Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் நம்ம நிறைய இதிகாச கதாபாத்திரங்கள், இதிகாச சம்பவங்கள், அந்த சம்பவங்களும் கதாபாத்திரங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள், இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மகாபாரதத்திலேருந்து உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். மகாபாரதத்தில் நாரதர் பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரு கதை சொல்கிறார். உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆரம்பித்து நாரதர் சொல்கிற கதை தான் இந்த கதை. இரணியனுடைய வம்சத்துல வந்த ஒருத்தன். இரணியன் யாரு? நம்ம ஏற்கனவே இதிகாச பாட பகுதியில பார்த்துருக்கோம். அவன் ராமாயணத்துல வரக்கூடியவன். பிரகலாதனுடைய அப்பா இரணியன். அவனை வதம் செய்வதற்காகத்தான் பெருமாள் நரசிம்மராக அவதாரம் எடுத்தார். இதெல்லாம் நான் உங்களுக்கு இதிகாச கதை பகுதியில ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த இரணியன் எப்படியெல்லாம் புத்திசாலித்தனமா வரம் வாங்கினான்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பகலில் சாகக்கூடாது, இரவுல சாகக்கூடாது, வானத்தில் சாகக்கூடாது, பூமியில சாகக்கூடாது, தண்ணியில சாகக்கூடாது, நிலத்துல சாகக்கூடாது, காத்துல சாகக்கூடாது, மனுஷனால சாகக்கூடாது, மிருகத்தால சாகக்கூடாது, ஆயுதத்தால சாகக்கூடாது. இப்படியெல்லாம் அவன் புத்திசாலித்தனம்னு நினச்சிக்கிட்டு வரம் வாங்கினா அதை வைத்தே பெருமாள் அவனை வதம் செய்தார் இல்லையா? அந்த இரணியனோட வம்சத்துல வந்த ஒருத்தன், அவன் பேரு நிகும்பன். அந்த கதையை நாரதர் பாண்டவர்களுக்கு சொல்றார். நிகும்பனுக்கு ரெண்டு பிள்ளைகள், சுந்தன், உபசுந்தன். இந்த ரெண்டு பேரும் எப்படி இரணியன் தவம் இருந்து வரம் வாங்கினானோ அதே மாதிரியே தவம் இருந்து வரம் வாங்குறாங்க. பிரம்மதேவன் வந்தார், பிரம்மா வந்தார். வந்து என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டார். வரம் கொடுக்கறதுக்காகவே வரக்கூடிய கடவுள் இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு மரணமே வரக்கூடாது அப்படின்னு வரம் கேட்டாங்க. இதே வரத்தை உங்க முன்னோர்கள்ல ஒருத்தன் கேட்டான், இரணியன். மரணம் வராமலாம் இருக்காது, அது கண்டிப்பா வந்தே தீரும். யாரா இருந்தாலும் மனுஷனா பிறந்தா அவங்களுக்கு மரணம் உண்டு. பூமியில வந்து பிறந்துட்டா மரணம் உண்டு. அதனால மரணம் இல்லைன்னா நான் வரம் கொடுக்க முடியாதுன்னு பிரம்மா சொல்றார். சரி, அப்போ எங்களுக்கு எப்படி மரணம் வரணும்னு நாங்க வரம் கேட்குறோம், அதை கொடுங்க. எங்களுக்கு வந்து எதாலையும் மரணம் வரக்கூடாது. ஆணால, பெண்ணால, குழந்தையால, ஆயுதத்தால. எப்படி அவங்க முன்னோர்களில் ஒருவரான இரணியன் கேட்டானோ அதே மாதிரியே கேட்குறாங்க, எதாலையும் எங்களுக்கு மரணம் வரக்கூடாது. ஆனால் ஒரு விஷயத்தால எங்களுக்கு மரணம் வரலாம். எப்படின்னா, நான் இவனை அடிச்சு கொல்லலாம், இவன் என்ன அடிச்சு கொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமா இருக்கக்கூடியவங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை வர வாய்ப்பே இல்லை. அந்த தைரியத்துல கேட்டாங்க, நான் அவனை அடிச்சு கொல்லலாம், அவன் என்ன அடிச்சு கொல்லலாம், என் மரணம் அவனாலையும் அவன் மரணம் என்னாலையும் வரலாமே தவிர வேற யாராலையும் எதாலையும் எங்களுக்கு மரணம் வரக்கூடாது. பிரம்மதேவன் வரம் கொடுத்துட்டார், யாராலையும் எதாலையும் உங்களுக்கு மரணம் வராது.
இவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு அநியாயம், அவ்வளவு அட்டூழியம் பண்றாங்க. இப்படி வரம் வாங்கினா அவங்க துன்புறுத்த தானே செய்வாங்க. தேவர்களை துன்புறுத்துறாங்க, முனிவர்களை துன்புறுத்துறாங்க. எல்லாரும் பிரம்மன் கிட்ட போய் நின்னாங்க. நீங்க பாட்டுக்கு வரம் கொடுத்துட்டீங்க, எங்களை படாத பாடுபடுத்துறாங்க, நாங்கள் என்ன பண்றது? இந்த ரெண்டு பேரோட அட்டகாசம் தாங்க முடியல. அப்போ பிரம்மன் இந்த உலகத்துல எதெல்லாம் அழகானவையோ அந்த அழகான பொருட்கள்ல கொஞ்சம் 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 கொஞ்சமா எடுத்து ஒரு அழகான பெண் உருவத்தை படைக்கிறார். அவள் தான் திலோத்தமை. அந்த திலோத்தமைய சுந்தன் உபசுந்தன் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் திலோத்தமையை பார்த்தோன்னா பிடிச்சு போச்சு. இவ எனக்கு தான், இவ எனக்கு தான், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. முடியாது எனக்கு தான், முடியாது எனக்கு தான்னு ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அடித்து சண்டை போட்டு ரெண்டு பேருக்கும் மரணம் வந்தது. அவர்கள் வாங்கிய வரத்தை வைத்தே அவர்களுக்கு மரணம் கொடுக்கப்பட்டது. எப்படி இரணியனுக்கு அவன் வாங்கிய வரத்தை வைத்தே அவனுக்கு மரணத்தை பெருமாள் கொடுத்தாரோ, அவனை வதம் செய்தாரோ, அதே போலத்தான் இவர்கள் எப்படி வரம் வாங்கினார்களோ அதை வைத்தே அவர்களுக்கு மரணம் நேரிட்டது. இந்த கதையை யார் சொல்றா? நாரதர் மகாபாரதத்துல பாண்டவர்களுக்கு சொல்றார். இந்த மாதிரி கதைகள்லாம் நமக்கு என்ன உணர்த்துது? வரம் வாங்குறவங்க பெரிய புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு வரம் வாங்குறாங்க. இப்போ பிரம்மன் அடடா அவன் எதாலையும் சாவு வரக்கூடாது, யாராலையும் வரக்கூடாதுன்னு வரம் வாங்கிட்டான், என்னால எதுவும் பண்ண முடியாதே அப்படின்னு யோசிக்கல. என்ன பண்றதுன்னு யோசிச்சார். எந்த வரத்தை அவர்கள் வாங்கினார்களோ அதை வைத்தே அவர்களுக்கு மரணத்தை கொடுத்தார். எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணுவான் அப்படின்லாம் இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா? அதுதான் இந்த இதிகாச கதாபாத்திரங்கள் நமக்கு உணர்த்துகிற பாடம். எவ்வளவு வீரமானவனாக இருந்தாலும், எவ்வளவு புத்திசாலித்தனமாக வரம் வாங்கி இருந்தாலும் அவன் நல்லவனாக இல்லாவிடில் அவனுக்கு நிச்சயமாக ஒரு நாள் அவன் வாங்கிய வரத்தை கொண்டே அவனுக்கு மரணம் நிச்சயமாக கொடுக்கப்படும். இதுதான் இன்றைக்கு இதிகாச பாடத்துல நான் உங்களுக்கு சொல்ற செய்தி. இதே மாதிரி ஒரு இதிகாச பாடத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.